ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன செய்றீங்க? எல்லோரும் நல்லா இருக்குங்களா? என்னுடைய வீடியோ முதல் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பார்க்கலாம், இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமையல்னு சொல்லி, எப்படி செய்வதுன்னு சொல்லி, இன்றைக்கு வந்து தக்காளி சாதம் எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். சரியா? ஓகே மக்களே, ரெடியா? நான் வந்து ஒரு ஆளுக்கு உள்ளி ரெண்டு வெட்டி வச்சுருக்கேன். ஒரு லெமன் பாதி, டொமாத், இது யோகர்ட் அல்மராய், புதினா, மல்லி இலை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இங்கே பாஸ்மதி ரைஸு, இது வந்து நெய், இங்கே வந்து மசாலா தூள், இங்கே வந்து மிளகு பொடி, இங்கே வந்து மஞ்சள் பொடி, இங்கே வந்து மிளகாய் பொடி, இங்கே வந்து மசாலா தூள், இங்கே வந்து கடுகு, அன்னாசிப்பூ, ஏலக்காய், கராம்பு, பட்டை, இங்கே வந்து சோல்ட்டு. சரியா? இவ்வளோ தான் இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான பொருட்கள் மக்களே. இது வந்து பேச்சுலருக்கு வந்து லேசி, ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மட்டும் நீங்கள் செஞ்சு பார்த்தா ரொம்ப ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? இதே மாதிரி செஞ்சு பாருங்க, நான் செய்கிற மாதிரி. ஓகே, ஒரு கடாய் அடுப்பு வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் கொஞ்சோண்டு நெய், எண்ணெய் ஊற்றிக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு அரை ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அன்னாசிப்பூ, ஏலக்காய், பட்டை, கராம்பு, அதெல்லாம் கடுகு எல்லாம் இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கட் பண்ணி வச்சிருக்கு இந்த உள்ளியை நல்லா போட்டு பொன்னிறம் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. சரியா? இந்த மாதிரி பொன் நிறத்துக்கு வந்ததுக்கு பிறகு நான் தக்காளி பழம் நாலு எடுத்திருக்கேன். நாலு கட் பண்ணி போட்டிருக்கேன். சரியா? இந்த மாதிரி கட் பண்ணி சிறு சிறாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. தக்காளி பழம் சீக்கிரம் வேகிறதுக்கு சோல்ட்டு போட்டுக்கோங்க. அப்போ டக்குன்னு வெந்துடும். சரியா? தக்காளி பழத்துக்கு சோல்ட் போட சீக்கிரம் வெந்துடும். பார்த்தீங்களா? சீக்கிரம் வெந்து தக்காளி பழத்துக்கு கண்டிப்பாக சோல்ட் போடணும். சரியா? இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை நாத்தம் போகும் வரை நல்லா கிளறிக்கோங்க. சரியா? அதுக்கு பிறகு இந்த மிளகாய்த்தூள் பொடி, மசாலா பொடியெல்லாம் போட்டுக்கோங்க. சரியா? போட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி கிளறி விட்டதுக்கு பிறகு யோகட் போட்டுக்கோங்க. பாருங்கள், கிண்டி விட்டோமா யோகட் போட்டு. அதுக்கு பிறகு கட் பண்ணி வச்சுருக்கு மல்லி, புதினா, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு கிளறி விடுங்க. அதுக்கு பிறகு ஊற வச்சிருந்த பாஸ்மதி ரைஸை போட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு ஒரு 1.5 கப்பு தண்ணி ஊற்றி யூஸ் பண்ணிக்கணும், சரியா? அது மதியம் பார்த்தீங்களா இந்த மாதிரி. அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடிக்கோங்க. இது வந்து பிரியாணி செய்கிற மாதிரி தான், ஆனால் சிக்கன் கிடையாது. சிக்கன் இந்த சிக்கன் பிரியாணி தொமாத் போட்டால் தக்காளி பழம் போட்டால் தக்காளி சாதம், சரியா? அதுதான் இது. அதுக்கு பிறகு லெமூன் ஒரு பாதி ஊற்றிக்கோங்க, லெமூன் ஜூஸ், சரியா? பாருங்கள், இப்போ நல்லா வெந்திருக்கு. இந்த மெத்தடில் நெருப்பை கம்மி பண்ணுங்க, சரியா? நல்லா நெருப்பு குறைச்சி விட்டால் சரி. ஹாய் மக்களே, இவ்வளோ தான், சரியா? இது வந்து இனி ரெடி. இனி வந்து சின்ன குழந்தைங்கள்லாம் கேட்டு, சின்ன குழந்தைங்களுக்கு வேணால் காரம் போடாமல் சமைச்சு கொடுங்க. பெரியவங்க சாப்பாடுனா கொஞ்சம் காரம் போட்டு சமைங்க, சரியா? பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு சாதம். நல்ல டேஸ்ட், நல்லா அருமையாக இருக்கும். இந்த மாதிரி தக்காளி சாதம் செஞ்சு பாருங்கள் எல்லோரும். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் என் வீடியோவை கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இதுதான் தக்காளி சாதம். தக்காளி சாதம் சாப்பிட கண்டிப்பாக இந்த மாதிரி சலாட் வேணும். உள்ளி, கேரட்டு, பச்சை மிளகாய், மல்லி இலை போட்டு லெமன் ஊற்றி ஒரு மோர் மாதிரி இது இந்த சட்னி பச்சடின்னு சொல்கிறாங்க இந்தியாவில், சரியா? இங்கே வந்து நான் 2 முட்டை வச்சுருக்கேன், சரியா? இது கண்டிப்பாக வேணும். மற்ற இதுவும் முட்டையும் இது சூப்பராக இருக்கும், சரியா? ஓகே மக்களே, இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். மக்களே, என்னுடைய வீடியோவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். என் வீடியோக்களை பார்க்குற 40 பேர் 50 பேர் தான் பார்க்குறாங்க. அந்த சண்டை குடும்ப சண்டைகள் போட்டால் அப்பா ஆயிரம் ஆயிரம் கணக்கு பார்க்குறாங்களே. எங்கள் வீடியோ சமையல் வீடியோ யாரும் பார்க்க மாட்டீங்களே.